AARTHI VLOG நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்களை ஒவ்வொரு முறையும் இந்த வீடியோ மூலமாக நான் சந்திக்கும் போது ஏதேனும் ஒரு தகவலை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்ற ஒரு மன திருப்தி இருக்குது. நம்ம மனித பிறவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிறவியில் நம்ம ஒவ்வொரு நாளும் வாழும் பொழுது ஏன்டா நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னும் பொழுது நம்மளுடைய முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, உன்னுடைய நீ செய்த வினைகளை தான் நீ அனுபவிச்சுட்டு இருக்க, எதை நீ விதைக்கிறியோ அதை தான் நீ அறுவடை செய்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம என்னென்ன பாவ புண்ணியங்கள் செஞ்சுருக்கோமோ அதற்கான வாழ்க்கை தான் நமக்கு அமையும். ஸோ இந்த வினைகளை நம்ம வந்து அனுபவித்து தான் ஆகணும். ஆனால் நம்ம அனுபவிக்கவே கூடாத ஒரு வினை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்வினை. இது நம்ம செஞ்சது கிடையாது, நமக்காக யாரோ செய்த ஒரு விஷயம். இதை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ரொம்ப நல்லா இருந்தேங்க, சூப்பராக போயிட்டு இருந்ததுங்க, என்ன ஆச்சுன்னே தெரியல, திடீர்னு இப்படி ஆயிடுச்சுங்க என் லைஃபு, அப்படியே நான் ஸ்டக்காகி நிற்கிறேன், எனக்கு பேசவே பிடிக்கல யாருக்கிட்டேயுமே, எல்லாருக்கிட்டே இருந்தும் நான் வந்து விலகி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாருமே ஒரு பாயிண்டில் யோசிச்சிருப்போம், நமக்கு யாரோ செய்வினை வச்சுருப்பாங்களோ, நமக்கு ஏதாவது செஞ்சு வச்சுருப்பாங்களோ, இதெல்லாம் வந்து பொய்ன்றாங்களே ஒரு பக்கம், ஒருவேளை இதெல்லாம் உண்மையாக இருக்குமோ, இப்படிலாம் யோசிக்கிறத விட்டுட்டு உங்களுக்கு செய்வினை வைத்திருக்கிறார்கள் அப்படின்றத நீங்கள் அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்றதுக்கு ஒரு சில குறிப்புகள் இருக்குது. அது என்னென்ன குறிப்புகள் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டா நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். நமக்கு வந்து யாரோ நம்ம மேலே ஏதோ ஒரு பிளாக் மேஜிக் பண்ணியிருக்காங்க, ஏதோ ஒரு கண்ணு ரொம்ப வச்சுருக்காங்க நம்ம மேலே, இதுலேருந்து நம்ம வந்து சேஃபாக ஆயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து அதை ரொம்ப சிம்பிளாக வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். அது கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல என்னென்ன அறிகுறிகள் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம், உங்களுக்கு ஒரு நபர் வந்து செய்வினை வச்சுருக்காங்க, பிளாக் மேஜிக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக முகப்பொலிவு அப்படின்றது மங்கிடும். உங்களுக்கே வந்து அது தெரிய வரும். என்னடா முகத்தில் ஒரே கருப்பு கருப்பாக இருக்கே, கருவளையம் வந்த மாதிரி இருக்கே, இந்த மாதிரி என் முகம் இருக்காது, இதுக்கு முன்னே இப்படி வந்ததே கிடையாது எனக்கு, எவ்வளவோ வந்திருக்கு, நான் அதுக்கு என்னென்னமோ க்ரீம்ஸ்லாம் போட்டிருக்கேன், பட் இந்த மாதிரி என் ஃபேஸை நான் பார்த்ததே இல்லைங்க அப்படின்னா அது ஒரு அறிகுறி, செய்வினைக்கான ஒரு முதல் அறிகுறி. ரெண்டாவது தோள்பட்டை வலி. அதாவது குறிப்பாக வந்து இந்த இடம், இந்த முதுகுக்கு பின்புறம் உங்களுடைய இந்த கை எட்டக்கூடிய அந்த இடம், அந்த இடத்துல இருந்து முழுக்க அப்படியே ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த கை வரைக்கும் பரவி வரும் அந்த வலி. இந்த வலி வருது அப்படின்னா நான் இந்த மாதிரி ஃபீல் பண்ணதே இல்லைங்க, நான் இந்த வலியை நான் வந்து இது வரைக்கும் நான் என் லைஃப்பில் ஃபீல் பண்ணதே கிடையாது. தலைவலி வந்திருக்கு, ஜுரம் வந்திருக்கு, இதெல்லாம் வந்திருக்கு, டேப்லெட் போட்டிருக்கேன், போயிருக்கு. ஆனால் இந்த வலி எங்கேருந்து வருதுன்னே எனக்கு தெரியல, எந்த இடத்த ப்ரெஸ் பண்ணி பார்த்தாலுமே எனக்கு வலி இல்லாத மாதிரி தோணுது, ஆனால் வலிக்குது அப்படின்னா அதுவும் செய்வினைக்கான ஒரு அறிகுறி தாங்க. மூணாவது விஷயம், நம்மளை வந்து நம்ம தனிமையில் இல்லை நம்ம தூங்கிட்டு இருக்கோம் அப்படின்னும் பொழுது யாரும் நம்மளை போட்டு அமுக்குற மாதிரி இருக்கும் நமக்கு. அதை நம்ம வெளியில் யார்கிட்டையுமே ஷேர் பண்ண மாட்டோம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, இது வந்து நீ வந்து ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டு அதனால் அப்படி இருக்கும் அப்படின்வாங்க. பல பேர் அவங்க அனுபவிச்சிருப்பாங்க, ஆனால் வெளியில் சொல்ல மாட்டாங்க. சொன்னால் வந்து ஏதாவது வேறு விஷயம் சொல்லி நம்மளை பயமுறுத்திடுவாங்களோன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். இந்த மாதிரி அமுக்குற மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது உங்கள் மீது யாரோ ஒரு பிளாக் மேஜிக் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ 3 விஷயம் சொல்லியிருக்கேன். நாலாவது முக்கியமான விஷயம் முடி கொட்டுறது. இது என்னங்க, எல்லாருக்குமே முடி கொட்ட தானே செய்யும் அப்படின்றது நார்மலான விஷயம். முடி கொட்டி தான் ஆகும். மனுஷன் வந்து உயிரோடு இருக்கான் அப்படின்னா முடி கொட்டுறதுன்றது நார்மலான விஷயம். தினமும் வந்து ஒரு 100 முடி கொட்டுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நார்மலான விஷயம். சீசனிங் டைமில் நமக்கு வந்து 100ன்றது ஒரு 200 முடியாக கொட்டும், இது வந்து நார்மல். ஆனால் எனக்கு முடி கையில் இப்படி எடுத்தாலே அப்படியே கையோடு வந்துடுதுங்க, அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா எனக்கு முடி வந்து விழுது. இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுலேயும் பிளாக் மேஜிக் இருக்குது. அந்த மாதிரியான அறிகுறியின் மூலமாக அது உங்களுக்கு உணர்த்துது அப்படின்றத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. செய்வினை உங்களுக்கு வச்சுருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்கக்கூடிய அறிகுறியில் மிக முக்கியமானது கனவு. இது வந்து பெரியவங்க நிறைய பேர் நமக்கு சொல்லியிருப்பாங்க. அந்த கனவுன்றது இது வரைக்கும் பார்க்காத ஒரு விகாரமான ஒரு கனவாக இருக்கும், நம்மளையே பயமுறுத்தக்கூடிய ஒரு துர்க்கனவாக இருக்கும். அந்த கனவு எப்படின்னா கரெக்டாக நீங்கள் அந்த கனவுலேருந்து முழிச்சு பார்ப்பீங்க, ஒரு நேரம் இருக்கும், அந்த நேரம் வந்து தொடர்ந்து உங்களை ஃபாலோ பண்ணும். ஒவ்வொரு நைட்டுமே கரெக்டாக ஒரு கனவு வரும், நீங்கள் முழிச்சு பார்த்து டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அது வந்து அதே நேரத்தில் வந்து நிற்கும். நீங்கள் தண்ணி குடிச்சிட்டோ இல்லை ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துட்டோ திருப்பி நீங்கள் தூங்க ட்ரை பண்ணாலுமே அந்த கனவு தொடர்ந்து வரும். இந்த மாதிரி ஒரு துர்க்கனவு வருது உங்கள் லைஃப்பில் வந்து இந்த மாதிரி ஒரு பயமுறுத்தக்கூடிய கனவை நான் பார்க்கவே இல்லை அப்படின்னா அது உங்களை இண்டிகேட் பண்ணுது. உங்ககிட்ட ஏதோ ஒரு பிளாக் மேஜிக் உங்களை சூழ்ந்திருக்கு அப்படின்றத உங்களை இண்டிகேட் பண்ணுது. அதுவும் வந்து ஒரு அறிகுறி. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இது வரைக்கும் நீங்கள் ஃபீலே பண்ணியிருக்காத ஒரு ஸ்மெல் வருங்க. இது வந்து பல முறை எனக்குமே லைஃப்பில் வந்து நடந்திருக்கு. நம்ம வீடு நம்மளை சுற்றி வந்து எப்போவுமே தூய்மையாக வச்சுக்கணுன்றது தான் என்னுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஃபார்முலா. அதை நான் எப்போவுமே வந்து ஃபாலோ பண்ணுவேன். ஒரு சில சமயம் அந்த துர் நாற்றம் அதை வந்து நானுமே ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் உணர்ந்துக்கோங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு பிளாக் மேஜிக் செய்வினை நடந்திருக்குன்னு அர்த்தம். ஸோ வீட்டில் நீங்கள் ஸ்மெல் பண்ணியிருக்காத ஒரு துர்நாற்றம் எங்கேருந்தோ இது வரத்துக்கு வாய்ப்பே இல்லைங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த மாதிரி எதுவும் இல்லை, வீட்டுக்குள்ளே எதுவும் இல்லை, ஆனால் இந்த ஸ்மெல் வருது அப்படின்னா இதுவும் ஒரு காரணம். இன்னொரு முக்கியமான ப்ராப்ளம், இந்த செய்வினை வச்சிருக்கிற விஷயத்துக்கே இது முக்கியமான ப்ராப்ளம் என்னென்னா, குடும்பத்தில் ஒத்துமையாகவே இருக்கக்கூடாது. அது இப்போ நீங்கள் கணவன் மனைவியாக இருக்கீங்கன்னா ஒன்று வேற யாரோ வந்து உங்களை வந்து ஏதாவது ஒன்று சொல்லி பிரிச்சிருவாங்க, இல்லை நீங்களே உங்களை அறியாமல் உங்களுக்குள்ள வாக்குவாதங்கள் நடந்து பிரிஞ்சிருவீங்க. இதுக்கான ரீசன் என்னென்னா, யாருக்கு அந்த செய்வினை இருக்கோ அவங்க தனியாக இருக்கணும், அந்த செய்வினையோடவே இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கால்குலேஷன் அது. அதனால் உங்களை தனிமைப்படுத்துறதுக்காக வீட்டுக்குள்ளே பல பிரச்சனைகளை வந்து அது உருவாக்கி தந்துடும். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நடக்குது அப்படின்னா எனக்கு ஏன் இப்படி பிரச்சனை நடக்குது அப்படின்னு தலையை பிச்சுக்காம இது செய்வினைக்கான அறிகுறி அப்படிங்கிறத ப்ளீஸ் நீங்கள் ரியலைஸ் பண்ணுங்கள். ஸோ இதுவுமே வந்து ஒரு இண்டிகேஷன் தான், உங்கள் வீட்டில் செய்வினை இருக்குது, உங்களுக்கு செய்வினை வச்சுருக்காங்க அப்படின்றதுக்கான ஒரு இண்டிகேஷன். உங்களுக்கு செய்வினை இருக்குது, உங்கள் மேலே பிளாக் மேஜிக் யாரோ பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இல்லாத ஒரு குணம் நம்மக்கிட்ட வரும். எல்லாரும் பார்க்குறவங்க மேலெல்லாம் எரிஞ்சு எரிஞ்சு விழுவோம். எல்லாரும் கேட்பாங்க, நீ இப்படி முன்ன நீ இப்படி கிடையவே கிடையாதே, நீ இந்த பர்சன் கிடையவே கிடையாது, நீ ஏன் இப்படி இருக்க, உன்கிட்ட இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லையே, நீயா பேசுகிற எப்படி, ஏம்மா இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுற, என்னதான் உனக்கு பிரச்சனைன்னு கேட்பாங்க. நமக்கு அது தெரியவே தெரியாது, நம்ம எரிஞ்சு விழுறோம், நான் எங்கே எரிஞ்சு விழுறேன் அப்படின்ட்டு அதையுமே எரிஞ்சு விழுந்து நம்ம சொல்லுவோம். இதற்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத வைப்ரேஷன் செய்வினை தான். ஸோ செய்வினை இருக்குது அப்படின்னா இந்த ஒரு அறிகுறியுமே உங்களுக்கு வந்து அதை இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு எடுத்துக்கலாம். அண்ட் லாஸ்ட் அண்ட் ஃபைனல், உங்களை கோயிலுக்கே போக விடாது. செய்வினை இருக்குது அப்படின்னா நீங்கள் எவ்வளவோ பிளான் பண்ணுவீங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட போகலாம், தனியாக போகலாம், ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு போகலாம், பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போகலாம், இந்த பொருள்லாம் வாங்கிட்டு போகலாம், எப்படி எப்படியோ பிளான் பண்ணுவீங்க. ஆனால் அந்த கோயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பையே ஏற்படுத்தாது. அப்படியே உங்கள் வீடு தேடி ஏதேனும் பொருள், குறிப்பாக எலுமிச்சை பழம் அப்படி ஏதாவது வருது அப்படின்னா அது அழுகி அழுகி போயிடும். அதாவது எலுமிச்சை பழம் காஞ்சு போகிறது அப்படின்றது ஒரு விதம், அது வந்து அழுகி போகிறது அப்படின்றது இன்னொரு விதம். அதுவும் இது வந்து கருத்து போய் ஒரு மாதிரி கருப்பாகி பூசணம் பூத்து அழுகி போகுது அப்படின்னா உங்கள் வீட்டில் செய்வினை இருக்குன்னு அர்த்தம். ஸோ செய்வினைக்கு இத்தனை விஷயங்களை நான் உங்களுக்கு வந்து வரிசையாக அடுக்கி சொல்லியிருக்கேன். இதில் ஏதேனும் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஐயோ எனக்கு செய்வினை வச்சுட்டாங்களா, நான் என்ன பண்ணுறது, ஒருவேளை இது இருக்குமோ, ஐயோ அவ்வளோதானா என் லைஃபு இப்படின்னு பதறாதீங்க. செய்வினை இருக்குன்றதை கண்டுபிடிச்சிட்டிங்கல்ல, கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கான ரெமெடியை நம்ம தேட போகிறோம்னு அர்த்தம். அதனால் பதறவே பதறாதீங்க. இதிலிருந்து என்னால் மீண்டு வர முடியும் அப்படின்ற அந்த பாசிட்டிவ் தாட்டை உங்களுக்குள்ளே கொண்டு வாங்க. ஏன் எனக்கு இப்படி நடக்குது, இதுலேருந்து நான் மீண்டு வருவேன் அப்படின்னு நினைங்க. நீங்கள் மீண்டு வரத்துக்கான எளிய வழிமுறையை சொல்கிறதுக்கு நான் இங்கே இருக்கேன். ஸோ இத்தனை அறிகுறிகள் இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், உங்களுக்கு தெரிந்த ஒரு நபரோ இல்லை உங்கள் வீட்டு மூத்தவங்களோ இல்லை உங்கள் வீட்டுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய கோயிலை சார்ந்த அர்ச்சகர்களோ யாராவது இருக்காங்க அப்படின்னா முதல்ல போய் நீங்கள் அவங்கக்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நடக்குதுங்க, இதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சரியான முறையான நபர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. இல்லை உங்களுக்கு ஃபேமிலி அஸ்ட்ராலஜர்ஸ் அப்படி யாராவது இருந்தாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்கக்கிட்ட போய் மறைக்காமல் இந்த விஷயத்த சொல்லிடுங்க. அப்படி இல்லைங்க, இதுக்கெல்லாம் எனக்கு செலவு பண்ண முடியாது, நான் ரொம்ப எளிமையானவ, எனக்கு இதை வீட்டில் சொல்லவும் பயமாக இருக்குது, இதை நானாக சால்வ் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். அதற்கு எளிமையான வழிகள் இருக்குது. அந்த வழியை தான் நான் அடுத்து வரக்கூடிய வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ உங்கள் வீட்டில் செய்வினை இருக்குது, இல்லை உங்கள் கிட்ட யாரோ பிளாக் மேஜிக் பண்ணியிருக்காங்கன்னா இந்த அறிகுறிகளை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா கவலையப்படாதீங்க, அதை எளிமையான வழிமுறையில் நம்ம வந்து விளக்கி எடுத்துடலாம். யார் கண்டுபிடிச்சாங்க, இவங்க தான், அவங்க தான், இதனால தான் இது போகக்கூடாது, இதனால தான் அங்கே போகக்கூடாது சொன்னேன், அவங்கள ஒதுக்கிடலாம், இவங்களை விளக்கிடலாம், யாருமே எனக்கு வேணாம், இப்படிலாம் நம்ம யோசிக்கிறதை விட்டுட்டு நம்மளை முதல்ல எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படின்றத தான் ஃபர்ஸ்ட் நம்ம யோசிக்கணும். யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், நம்ம தெளிவாக இருக்கோம், நம்மளை நம்ம பாதுகாத்துக்க தயாராக இருக்கோம் அப்படின்னா யாரை பற்றியும் நம்ம கவலைப்பட வேண்டாம். இறைவனுடைய அருள் நமக்கு எப்போவுமே இருக்கும். அதற்கான வழியெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ நான் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா எனக்கு உங்களுடைய அன்பை, சப்போர்ட்டை லைக் மூலமாகவும் ஷேர் மூலமாகவும் தெரியப்படுத்துங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்க. அதுதான் வந்து இந்த வீடியோ மூலமாக நான் ஷேர் பண்ணுறதுக்கான ரீசன். நான் நிறைய பேர் வந்து சொல்யூஷன் தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அது உங்களுடைய உறவாக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம். நம்மளால் வந்து பணம் பொருள் கொடுத்து உதவி பண்ண முடியலனாலும் சரி, இப்படி கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு இந்த ஒரு ரெமெடி இருக்குது, இந்த வீடியோ மூலமாக பாருங்கள், எளிமையாக சொல்லியிருக்காங்க, இந்த அறிகுறிகள்லாம் உங்களுக்கு இருக்கான்றதை கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள் அப்படின்ட்டு வீடியோவை நீங்கள் அப்படியே அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிங்கனாலுமே அது அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. செய்வினையை எடுப்பதற்கான எளிய வழிமுறை என்னன்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.